மனிதன் வந்து சைவ உண்ணி தான். ஆனால் அவன் அசைவ உண்ணியாக மாறினதுக்கு காரணம் இயற்கை. இப்போது அவனுக்கான உணவு அப்படிங்கிறது இல்லாத போது அதை பிற உயிரினங்கள் அபகரிச்சுட்டு போகும்போது, அதாவது பறவைகள் விலங்குகள் இவனுடைய உணவுப் பொருள்களை அபகரிச்சுட்டு போகும்போது இவனுக்கு உணவு இல்லாமல் போகிறது. இவன் பட்டினியாகிறான். இவனுடைய வாழ்வியலுக்காக அந்த தன்னுடைய உணவை உட்கொண்ட பிற விலங்கை உண்ண ஆரம்பிக்கிறான். அதை அசைவ உண்ணியாக மாறுகிறான். அதான் பாவம், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. அப்போது தன்னுடைய உணவான சைவ உணவுகளை உட்கொள்கின்ற அசைவ உண்ணிகளை தான் இவன் அசைவமாக எடுத்து உண்ணுகிறான். அசைவத்தை உண்ணும் உணவு உயிரினங்களை உண்பது கிடையாது. அதாவது சிங்கம் புலிகளை அந்த மாதிரி உணவுகளாக எடுத்துக்கிற கிடையாது. அசைவத்தை சைவத்தை உண்ணுகின்ற உயிர்களை இவன் உணவாக உட்கொள்கிறான். இது கொன்றால் பாவம் தின்றால் போச்சு.